வணக்கம், நான் ராதிகா மோகன், காமராஜர் மக்கள் கட்சி. கடந்த ஜூன் 21ஆம் தேதி யோகா இன்டர்நேஷ்னல் டேயாக அனுசரிக்கப்பட்டது. இது நம்ம எல்லோருக்கும் விழிப்புணர்வாக இருக்கிற நாளாக தெரியுது. நிறைய இடத்துல மது போதையும் மனப்பிடர்வும் மன வளர்ச்சி இல்லாமல் எல்லா விஷயத்துக்குமே சண்டை போட்டு இதெல்லாம் போய்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் யோகான்ற ஒன்று நம்மளுக்கு தேவைப்படுது. இந்திய கலைகளில் பழமையான கலை யோகா. இது பதஞ்சலி முனிவரால் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி யோக சூத்திரம் மூலமாக நமக்கு எழுத்து வடிவமாகவும் பெறப்பட்டது. நம்ம யோகா வந்துட்டு பழமையான கலை. இந்த கலையை தெரிஞ்சுக்கணும்னா யோக சூத்திரம் மூலியமாகவும் எழுத்து வடிவிலாலும் பதாஞ்சலி முனிவர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நிறைய விஷயம் உண்டு. இதில் வந்துட்டு ஒரு 8 வகையான யோக நிலைகள் இருக்கிறது. நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகரா, தாரணா, தியானம், சமாதி நிலை. நம்ம உடம்பும் மனசும் இறைநிலையோடு சேர்ந்து அடையிறது தான் இந்த யோகா. மன நிம்மதி தர்ற விஷயங்கள் இருக்குது, மன மாற்றத்துக்கான வழி இருக்குது, நல்ல சுவாசங்கள் உள்ளே போகிறதுக்கு வழி இருக்குது, உடலை மேம்படுத்துறதுக்கு நல்ல வழியாக இருக்குது. இந்த தியானம் செய்கிறதுனால, யோகா செய்கிறதுனால மன வலிமை மற்றும் உடல்நிலையையும் காக்குது. எப்படி காக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராணாயாமம் செய்யறதுனால மூச்சு தொற்று, மூச்சு காற்று நல்லா உள்ளே போகிறதுனால எந்த வித வியாதியும் வர்றதில்ல. குறிப்பாக கொரோனா காலத்தில் இந்த பயிற்சி ரொம்பவுமே எல்லாருக்குமே தேவைப்பட்டது. மன வலிமைக்கும் இந்த விஷயம் தேவைப்படுது. அதால் யோகாவை வந்து கண்டினியூவாக செய்ய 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 நம்ம உடல் வலிமையாகுது. மூட்டுக்கால் பிரச்சனைகள், வயிற்று பிரச்சனைகள், சுவாச கோளாறு, நுரையீரல் பிரச்சனைகள் இதெல்லாம் ரொம்ப அருமையாக குணம் ஆகுது. இங்கே இருக்கிற கலாச்சாரத்தில் போதை கலாச்சாரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வந்து பிராணாயாமம், மன அமைதி இதெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா, இந்த பிராணாயாமம் பண்ணுறதெல்லாம் பண்ணோன்னா மூச்சு பயிற்சி பண்ண பண்ண அவங்களுக்கு உள்ளே இருக்கிற கெட்ட அந்த வாயுக்கள் இதெல்லாம் வெளியேறி நல்ல ஒரு மனநிலைமையோட குடும்பத்தாருடன் சேர்ந்து வாழறதுக்கு ரொம்ப நல்ல விஷயமா தெரியுது. அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் செய்யறதுனால என்ன ஆகுது, ஸ்ட்ரெச் பண்ணி ஒவ்வொரு கையும் காலும் அசைச்சு செய்யறதுனால உங்களுக்கு மன வலிமையோட உடல் வலிமையும் கூடுது. இந்த பிராணாயாமம் செய்யறதுனால மனசுக்கு மட்டும் இல்லை, உடம்புக்கும் நல்ல புத்துணர்வு தருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு இறைநிலையை அடையிறோம். நம்ம இறைநிலையை அடையிறதுக்கு என்ன உதவுதுன்னா மன அமைதி தேவைப்படுது. இந்த மன அமைதி வந்து எங்கேருந்து கிடைக்குதுன்னா, நம்ம வந்து இந்த பிராணாயாமம் செய்கிறதுனால செய்ய செய்ய ஆக்சிஜன் உள்ளே போக, உள்ளே இருந்த கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் வெளியில் போக போக நல்ல ஒரு ஹெல்த்தியான பாடி கிடைக்கிது நம்மளுக்கு. அப்போ ஹெல்த்தியாக இருக்கும்போது ரொம்ப அருமையான ஒரு தியான நிலைக்கு போகிறோம், நம்ம இறைவனை அடையிறோம். இது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இது நம்மளுக்கு மட்டுமே இல்லை, நம்ம வீட்டு சார்ந்தவங்களுக்கும் எல்லாமே நல்லது. எல்லாருமே இதை பயிற்சி பண்ணணும். நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டை கொண்டு வரும். சகஜமாக எல்லார்கிட்டேயும் பேசுகிற மாதிரி ஒரு தன்மையை கொண்டு வரும். வயது வித்தியாசம் இல்லை, எல்லா வயதினரும் செய்யலாம். குறிப்பாக சூரிய நமஸ்காரம் செய்கிறதுனால கண்களுக்கு நல்ல பயிற்சி. சரி, இதெல்லாம் எங்கே கற்றுக்கலாம்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம ஏரியாக்குள்ளேயே எல்லாரும் ஒவ்வொரு வாழற இடத்துலையுமே எல்லா பயிற்சி வகுப்புகளும் நடக்குது. ஃப்ரீயாகவும் சொல்லித்தர்றாங்க. சில பேர் கொஞ்சம் அப்படி இப்படி தள்ளி சொல்லித்தர்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் போய் கற்றுக்கங்க. இது நம்ம மனசுக்கு மட்டும் இல்லை, உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரும். நம்ம நிறைய பணம் செலவழித்து டாக்டர்கிட்ட போய் இதெல்லாம் பார்க்கணும். சின்ன சின்ன உடற்பயிற்சியோடு செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு பயிற்சியும் செய்யறதுனால மனசும் உடம்பும் நல்லா இருக்கும். ஏன் நான் திருப்பி திருப்பி இதை சொல்கிறேன்னா, இதுக்குள்ளே செய்ய செய்ய தான் தெரியும். முதல் ஒரு நாள் வலிக்கிற மாதிரி இருக்கும், கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். என்னடா ஒரு இடத்துல கண்ணை மூடி உக்காந்தா தியானம் பண்ணுற மாதிரியே இல்லையேன்னு தோணும். ஆனால் போக போக அந்த பயிற்சி எடுக்க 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 உங்களுக்கு ஒரு 10-12 நாளிலே உங்களுக்கு நல்லா ஒரு வித்தியாசம் தெரியும். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப மனசும் உடம்பும் நல்லா இருக்கும். வணக்கம், நான் ராதிகா மோகன், காமராஜர் மக்கள் கட்சி.